ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க நந்தீஷ் பேசுறேன். நியூ இயர் எப்படி போச்சு? எல்லாம் சிறப்பாக போச்சா? Happy new year to all. New இயருக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்திருப்பீங்க. ஸோ அதெல்லாம் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்க. ஒரு ஒன் மந்த் அதை ஃபாலோ பண்ணிட்டு அப்புறம் விட்டுற ஆளு எல்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி லைஃப்பை சக்ஸஸ் பண்ண பாருங்க. ஸோ நிறைய பேர் வந்து என்னோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருப்பீங்க. ப்ளீஸ் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு செமையான காரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கார் உருவானதுக்கு பின்னணியில ஒரு அழகான காதல் கதை இருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? வாங்க, அது என்ன காருன்னு பார்க்கலாம்.
ஹலோ நண்பர்களே, கார் ஹிஸ்டரிக்கு உங்களை வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு பார்க்க போற கார் La Rose Noire Droptail. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதம் கலிஃபோர்னியாவில் நடந்த ஒரு பிரைவேட் ஈவெண்ட்ல இந்த கார் உலகத்துக்கு வெளிவந்துச்சு. ஆனா இந்த காரை உருவாக்க ரோல்ஸ் ராய்ஸ் கம்பெனிக்கு எத்தனை வருஷம் ஆச்சுன்னு தெரியுமா? சுமார் அஞ்சு வருஷம். எது, ஒரு காரை உருவாக்க அஞ்சு வருஷமா அப்படின்னு தானே நீங்க கேக்குறீங்க? ஆமாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆரம்பிச்ச இந்த ப்ராஜெக்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் கம்ப்ளீட் ஆச்சு.
La Rose Noire Droptail இந்த காரை உருவாக்குனது யாருன்னு பார்ப்போம். இந்த காரை உருவாக்குனது யாருன்னா வேற யாரு, நமக்கு தெரிஞ்ச ரோல்ஸ் ராய்ஸ் மோட்டார்ஸ் கம்பெனி தான். ஆனா அவங்களோட வழக்கமான கார் ப்ரொடக்ஷன் டீம் இதை பண்ணல. கோச் பில்ட்னு ரோல்ஸ் ராய்ஸ் கம்பெனியோட ஒரு மிக உயரிய ப்ரொடக்ஷன் டீம் இந்த காரை ரெடி பண்ணாங்க.
இந்த கோச் பில்ட் ப்ரொடக்ஷன் டீம் தான் ஒரு கஸ்டமரோட கற்பனைக்கு ஏத்த மாதிரி உலகத்திலேயே வேற யாரும் வச்சிருக்காத ஒரு காரை ஸ்கிராட்ச்ல இருந்து டிசைன் பண்ணி தருவாங்க. வாங்க, இந்த காரை உருவாக்கப்பட்ட காரணத்தை பார்க்கலாம். இதோட பின்னணியில ஒரு அழகான காதல் கதை இருக்குன்னா நீங்க நம்புவீங்களா? ஒரு மிகப்பெரிய இன்டர்நேஷனல் பிசினஸ் ஃபேமிலி அவங்களோட பேரை ரோல்ஸ் ராய்ஸ் கம்பெனி ரகசியமா வச்சிருக்காங்க. அவங்களோட காதலையும் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு ரோஜா பூவையும் சேர்த்து செலிப்ரேட் பண்ற விதமா இந்த காரை ஆர்டர் பண்ணாங்க. அந்த ஃபேமிலியோட தலைவிக்கு பிரான்ஸ் நாட்டுல இருக்கிற பிளாக் பக்காராங்கிற ரோஜா பூவை ரொம்ப பிடிக்குமா. அந்த பூவோட இதழ் பார்க்க டார்க் ரெட்டாவும் வெல்வெட் துணி மாதிரி இருக்குமா. அந்த பூவோட எசன்ஸ், அதாவது அந்த பூவோட நிறம் மற்றும் ஃபீல் இந்த கார்ல இருக்கணும்னு ஆசைப்பட்டு உருவாக்கினாங்க. அதனாலதான் இந்த காருக்கு லாரோஸ் நோர்னு பேர் வச்சாங்க. இந்த காரோட தனி சிறப்பு என்னன்னா, இந்த காரோட கலர் சும்மா ஒன்றும் பெயிண்ட் பண்ணலங்க. ட்ரூ லவ் மற்றும் மிஸ்ட்ரின்னு ரெண்டு ஷேட்ஸையும் மிக்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது தடவை ட்ரையல் பார்த்து கடைசியில இந்த கலரை கொண்டு வந்தாங்க.
இந்த காரோட இன்டீரியர் வுட் டிசைன் தான் இதோட மிகப்பெரிய ஹிஸ்டரி. ஆயிரத்தி அறுநூத்தி மூணு கருப்பு மர துண்டுகளை கையாலேயே வெட்டி கொட்டின ரோஜா இதழ் மாதிரி அடுக்கி வச்சிருக்காங்க. இதை செய்யறதுக்கு இவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கும் மேல ஆயிருக்கு. இந்த காரோட டேஷ்போர்ட்ல ஒரு ஆடோமாஸ் பிகே வாட்ச் இருக்கு. அதை நீங்க கழட்டி கையிலையும் கட்டிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த காரை வாங்கினவங்க அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் சாம்பைனை தயாரிச்சு அதுக்காக ஒரு தனி சாம்பைன் செஸ்டையும் இந்த கார்ல செஞ்சிருக்காங்க. நாம இது வரைக்கும் இந்த காரோட காதல் கதையை பார்த்தோம். வாங்க இந்த காரோட பேர் காரணத்தையும் பார்த்துடலாம். Rolls Royce La Rose Noire Droptail. என்னது காருக்கு போய் டிராப் டெய்ல், அதாவது கீழே விழு, டிராப்னா கீழே விழுகிறது, டெய்ல்னா வாழ்ந்தன வாழன் இல்லாம பேர் வைப்பாங்க. சிம்பிளா சொல்லணும்னா இந்த காரோட பின்பக்க டிசைனை குறிக்குது ஒரு விலை உயர்ந்த சொகுசு படகு, அதாவது லக்ஸுரி யாட்ச். அந்த படகோட பின்பக்க வடிவத்தை இந்த காருக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. ரெகுலர் ரோல்ஸ் ராய்ஸ் மாதிரி இதுல ஒரு குடும்பமே போக முடியாது, வெறும் ரெண்டே பேர் மட்டும்தான் போக முடியும். இந்த காருக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ரூஃப் இருக்கு. அதை கழட்டி வச்சா இது ஒரு ரோட்ஸ்டர், அதை மாட்டினா ஒரு செம்ம ஸ்டைலான கூப்பே. பார்த்தீங்களா, ஒரு கார் வெறும் மிஷின் மட்டும் இல்ல, அது ஒரு குடும்பத்தோட உணர்வு, கலை மற்றும் காதலோட வெளிப்பாடு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளிவந்த இந்த La Rose Noire Rolls Royce வரலாற்றிலேயே ஒரு பொற்கால படைப்பா பார்க்கப்படுது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த காரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இந்த காருக்கு ஒர்த்தா? கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல வேற ஒரு காரோட ஹிஸ்டரியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.